திசைகள், இந்த நட்சத்திர சாரத்தில் உள்ள திசைகள், இந்த நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக. அடுத்தது வந்து இந்த நட்சத்திராதிபதியோட திசை என்ன? கே திசை. எந்த திசையாக இருந்தாலும் சரி, முகமாற்றிய கடவுள்னு சொல்லக்கூடிய கண்டிப்பாக அந்த எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்றாதீங்க. நீங்கள் எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்ற ஏற்ற. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக பதிவுகள் எதுவும் போடலை. நம்ம வெளியூர்லேருந்து வந்தோடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஹோமத்தில் தொடர்ந்து இருந்ததுனால தொடர்ந்து காஃப், இருமல் மற்றும் கோல்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால பதிவுகள் போடலை. நிறைய பேர் ஃபோனில் கேட்டாங்க, இன்னும் பதிவு போடலையே போடலையேன்னு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய பதிவு, ரொம்ப முக்கியமான பதிவுன்னு கூட வச்சுக்கலாம். என்னென்னா ஒரு சிறு சிறு parigarangal, சிந்தனை துளி துளிகள், சிந்தனை துளிகள்னு கூட வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில திருத்தங்கள், parigarangal நம்ம செஞ்சுட்டே இருக்கோம் இல்லையா? பரிகாரங்கள்னால் என்ன? வழிபாடுகள், அதில் சில திருத்தங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நவகிரகத்தில் வந்து எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றுவாங்க நிறைய பேர். கண்டிப்பாக அந்த எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்றாதீங்க. நீங்கள் எள்ளு முடிச்சு போட்டு விளக்கு ஏற்ற ஏற்ற உங்களுக்கு வந்து நிறைய தொல்லைகள் தான் அதிகமாகுமே தவிர குறையாது. ஏன்னா எள்ளை வந்து எரிக்கக்கூடாது. இன்றைக்கி அது ஒரு ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அதெல்லாம் ஆலயங்களில் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றணுங்கிற ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. நம்ம ஏற்றுற எண்ணெயே நல்லெண்ணெயே எள்ளெண்ணெய் தான், அது ஏற்றலாம், தப்பு இல்லை. ஆனால் எள்ளு முடிச்சு வந்து எள்ளு எரியக்கூடாது. ஸோ எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றாதீங்க. நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றக்கூடிய தீபம் நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம். நெய்யில் ஏற்றுறது கூட தப்பே இல்லைங்க. இந்த ஜாதகத்தில் குருவும் சனியும் ஒன்றா இருக்கும். அந்த பிரம்மகத்தேன்றுவாங்க பார்த்தீங்கன்னா, உண்மையும் கூட அது. அவங்களுக்கு என்ன தான் பார்த்தாலும் அதிர்ஷ்ட குறைபாடு இருக்கும். அவங்க வந்து நெய்யில் விளக்கேற்றுனாங்கன்னா உண்மையிலே நிறைய மாற்றங்கள் இருக்கும். சனீஸ்வரருக்கே நெய்யில் விளக்கேற்றுனா. ஸோ அதனால் நல்லெண்ணெயில் தீபம் போடுங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ராகு காலத்துலேயும் வெள்ளிக்கிழமை காலை ராகு காலத்துலேயும் துர்க்கைக்கு விளக்கேற்றுவாங்க. அது எலுமிச்சம்பழத்தை எடுத்து புழிஞ்சிட்டு அதை திருப்பி அதில் திருப்பி போட்டு விளக்கேற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றாதீங்க. அந்த நேரத்துலேயும் மண்ணகல்ல ஏற்றுங்க. எலுமிச்சம்பழம் வந்து சுதர்சன ஹோமத்தில் ஹோமத்தில் போடலாம், திருஷ்டி சுற்றுறதுக்கு பயன்படுத்தலாம். ஏற்கனவே சொன்னோம், காரோடைய டயருக்கு கீழே எலுமிச்சம்பழம் வச்சு ஏற்றாதீங்கன்ட்டு. அதை வந்து எலுமிச்சம்பழம் வந்து குருமூலி, வெத்திலை வந்து தெய்வ மூலி. ஸோ அதனால் வந்து அதை பயன்படுத்தாதீங்க. இந்த குருமூலிகைனா யாராவது ஒருத்தர் பார்க்க போகும்போது எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றாதீங்க. ராகுகால வழிபாடு சிறந்ததுன்னா பைரவருக்கு மட்டும்தான். ஆனால் பைரவருக்கும் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா நெய் தீபம் இந்த மாதிரி ஏற்றலாம் மண்ணகரில் தவிர, மண்ணகரில் ஏற்றக்கூடியது வந்து பிருத்திவி தத்துவம் அக்னி தத்துவம்லாம் அதெல்லாம் சேர்றதுனால அது வந்து கர்மா நிவர்த்தின்னு அதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்க முடியும். அதனால் அது வந்து நீங்கள் ராகு காலத்தில் வந்து இந்த பைரவருக்கு ஏற்றுங்க, ஆனால் துர்க்கைக்கு ஏற்றாதீங்க. துர்க்கைக்கு வந்து நீங்கள் அப்படி ஏற்றணுன்னா இரவு நேரத்தில் வந்து துர்க்கைக்கு வந்து பலம் ரொம்ப அதிகம். ஸோ இரவு நேரத்துலனா ஒரு ஆறரை மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி நீங்கள் துர்க்கைக்கு விளக்கேற்றுங்க. இல்லை சார் என்னோடய விளக்கம் ராகு காலம் தான், நீங்கள் மண்ணகரில் ஏற்றுங்க, எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றாதீங்க. அடுத்தது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாதீங்க. அன்றைக்கி வந்து ஹீலியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு எதிர்மறை தொல்லைகள் நிறையா வந்துடும். அதனால் நான் பொதுவாக அசைவம் சாப்பிட்லாமா வேண்டாமான்னா சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்காக சாப்பிட்றவங்க எல்லோரும் நிறுத்த முடியாது. நிறைய பேர் இந்த புரட்டாசியில் விரதம் வந்துட்டு எப்படா முடியும்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேசாமல் சாப்பிட்டே போயிடலாம். ஆனால் சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாதீங்க. அதேமாதிரி ஆண்களை பொறுத்தவரையிலும் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையில் முடி வெட்டுறது, நெகம் வெட்டுறது. பெண்கள் வந்து சிலர் முடி திருத்தம் பண்ணுவாங்க, அது கூட வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணாதீங்க. சனிக்கிழமை கூட பெண்களுக்கு பெரிய தோஷம் இல்லை. ஆனால் ஆண்களுக்கு செவ்வாய் வெள்ளி சனி முடிஞ்ச அளவுக்கு முடி திருத்துவதை அவ அவாய்ட் பண்ணலாம். பட் சிலருக்கு டெய்லி ஷேவ் பண்ணுற பழக்கம் இருக்கும், அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துலேயும் விதிவிலக்கு உண்டுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் திஷ்டிக்குன்னு காலில் வந்து கருப்பு கயிறு கட்டுவாங்க பார்த்திங்கன்னா கணுக்காலில். பட் கொலுசு போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பெண்களுக்கு அது ஆரோக்கியம். நீங்கள் அது யாரை வேணாலும் கேட்கலாம், நல்ல விஷயம் தெரிஞ்சவங்கள மருத்துவர்களோடு கேட்கலாம். மருத்துவர்கள்னு நான் சொல்ல சித்த மருத்துவர்கள் மற்றும் வந்து இந்த ரெண்டாவது அதாவது மருத்துவத்திலே வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்கிறாங்களா அவங்கள கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. ஸோ வெள்ளி வந்து நல்ல ஒரு நோய் நிவ நிவாரணம். ஆனால் கருப்பு கயிறு காலில் கட்டக்கூடாது. ஆனால் ஒரு சிலருக்கு அது விதிவிலக்கு உண்டு. எப்போ அப்படின்னா கே திசை நடக்கும்போது அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு குருவோ சனியோ புதனோ இருந்து திசையை நடத்தினால் அவங்க வந்து காலில் வந்து கருப்பு கயிறு கட்டலாம். ஸோ கேது சாரம் பெற்ற திசை நடக்கும்போது கருப்பு கயிறு கட்டலாம். அது ஒரு வகையான நிவர்த்தி தான். அது வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே ஒருத்தனை குபேரன் ஆக்கிடுங்க, இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் மறுநாள் எங்கேயோ போயிடுவீங்க அப்படிலாம் இல்லை. அதுதான் விரும்புகிறாங்க எல்லாருமே. பயமுறுத்தினாலும் ரொம்பவே அதை விரும்புகிறாங்க. அது நமது நோக்கம் இல்லை, பயன் தரக்கூடிய விஷயம் மட்டும்தான். இது எல்லாமே நீங்கள் உங்கள் இயல்பான வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், நல்ல ஆரோக்கியமான விஷயங்களோட தடைகள் ஆகுறதுல அதுக்கு இது எல்லாமே உபயோகப்படுங்க. அடுத்தது வந்து ரொம்ப அவசரமான காலம் தவிர மற்ற நேரங்களில் சனிக்கிழமை அன்னைக்கு மருத்துவற்ற ஆலோசனைக்கு நாட வேண்டாம். ரொம்ப அவசரமாக இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அன்னைக்கு போய் பிறகு கேட்பாங்க, என்ன சார் அவசரமாக இருந்தால் இப்போ சனிக்கிழமை போகாமல் வெயிட் பண்ண முடியுமா, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சு, ஒரு அட்டாக்கே வந்துச்சுன்னா போகாமல் இருக்க முடியுமான்னு கேட்பாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஆ ஆலோசனை, ஒரு பல்லே வலியில் ஏதோ ஒரு எடுக்கணும்னு தோணுதுன்னா அன்றைக்கி போய் ஆலோசனைக்கு போகிறது, மருத்துவ சம்பந்தமான ஆலோசனைக்கு ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி போய் மருத்துவரை பார்க்கலாங்கிறது சனிக்கிழமை அன்னைக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து நான் இப்போ ஒரு சில நட்சத்திரங்கள் சொல்கிறேன். இந்த நட்சத்திரங்கள்லையும் மருத்துவ ஆலோசனை வேண்டாம். அப்புறம் ஒரு சர்ஜரிக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, அது வேறு வழி இல்லாத சர்ஜரி நான் சொல்கிறேன், வேறு வழியே இல்லை பண்ணி தான் ஆகணும்னா இந்த சர்ஜரி வந்து இந்த நட்சத்திரங்களில் போய் அட்மிட் பண்ணாதீங்க. மிச்சம் எப்படி பண்ணாலும் ஒன்றும் பெரிய பாதிப்பே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒத்தை கண்ணன் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை பண்ணுறது எல்லாமே நடைமுறையில் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஃபெயிலியர் ஆகுதுங்க. என்ன சார் கேட்ராக்ட்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கிறீங்க, ஏதாவது அடுத்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி வந்துடுது. ஏன்னா கேட்ராக்ட்லேயும் ஃபெயிலியர் இருக்குது. இதெல்லாம் நிறைய அனுபவபூர்வமாக நான் பார்த்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை பஞ்சாங்கத்துக்கு பின்னாடியே இருக்கும். நான் ஒன்றும் புதுசாலாம் கண்டுபிடிச்சி சொல்லுங்க. திருவாதிரை, பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், கேட்டை, சுவாதி, விசாகம், சித்திரை, மகம், பூராடம், பூரட்டாதி இவை எல்லாமே வந்து மருத்துவ ஆலோசனை தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள்ங்க. திருவாதிரை, பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூரம், கேட்டை, சுவாதி, விசாகம், சித்திரை, மகம், பூராடம், பூரட்டாதி இது எல்லாமே வந்து மருத்துவ ஆலோசனைக்கு அப்புறம் அட்மிட் ஆகிறதுக்கு தவிர்க்கப்பட வேண்டிய நட்சத்திரங்கள், அவசர காலம் தவிர அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவசர காலத்தில் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக. அடுத்தது வந்து இந்த நட்சத்திராதிபதியோட திசை என்ன? கே திசை. இந்த கே திசை. அதுக்கப்புறம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் உள்ள திசைகள், இந்த நட்சத்திர சாரத்தில் உள்ள திசைகள், அதாவது வந்து அது குரு திசையாக இருக்கட்டும், சனி திசை இருக்கட்டும், எந்த திசையாக இருந்தாலும் சரி, முகமாற்றிய கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர், நரசிம்மர், சக்க அதாவது சக்கரத்தாழ்வாரும் அதில் வருவார். ஆக்சுவலாக சொல்லப்போனால் வராகி, இது போன்ற தெய்வங்களை வழிபடும்போது, தொடர்ந்து விளக்கேற்றி வழிபடும்பொழுது பெரிய தோஷ நிவர்த்திங்க, பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். பொதுவாக இந்த நட்சத்திரத்துக்குரிய திசைகள் படாத பாடு படுத்தும். எதை எடுத்தாலும் தடங்கள், இடைஞ்சல், வர வேண்டிய வருமானத்தை குறைச்சிரும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இது எல்லாமே வந்து அவாய்ட் ஆகக்கூடிய விஷயமா இந்த வழிபாடுகள் இருக்கும். அதாவது வந்து ஆஞ்சநேயர் எடுத்துக்கலாம், அடுத்தது நரசிம்மர் எடுத்துக்கலாம், விநாயகர் எடுத்துக்கலாம், அப்புறம் நம்ம வக்ரகாளி அம்மன் அந்த கோவில் போகிறது, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுறது நல்லா இருக்குங்க. அப்புறம் இது மாதிரி வழிபாடுகள் பண்ணுறது வந்து நன்றாகவே இருக்கும். ராகு தசை ஒருத்தன் நடக்கும்போதுங்க எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி, கோமியம், இது ரெண்டுமே ஒரு பெரிய விசேஷம். இந்த கடல் தண்ணி வீடு வாசலில் தெளிக்கிறது, வீட்டில் தெளிக்கிறது, கடல் தண்ணியில் கொஞ்சம் குளிக்கிறது, கடல் தண்ணி கொண்டு வந்து வச்சு கால் கழுவுறது, கடல் தண்ணியில் குளிக்கிறது. அதே மாதிரி கோமியம், கோமியம் வந்து கொஞ்சம் சிறிதளவு நல்ல பசு, நாட்டு மாட்டு பசுவோட கோமியம் எடுத்து அதை வந்து தண்ணியில் குளிக்கிற தண்ணியில் கலந்து கொஞ்சம் குளிக்கிறது. சும்மா ஒரு அஞ்சாறு ஸ்பூன் கலந்தால் போதும். அது மாதிரி குளியல், கால்கள் கழுவுறது, இதுக்கெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா ராகு தசையில் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். லால் கித்தாப் அப்படிங்கிறவருடைய பரிகாரங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நடைமுறையில் பயன் தருதுங்க. நம்ம ராகுன்னா உடனே உளுந்து எடுத்துருவோம். அவர் என்ன சொன்னார்னா, பார்லி எடுத்துக்கங்க அப்படிங்கிறார். இந்த பார்லியை வந்து நல்ல தண்ணியில் கழுவிட்டு காய வச்சுட்டு லைட்டாக ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து கோமியம் விட்டு நல்லா தொடச்சி அந்த பார்லி எடுத்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடித்து நீங்கள் ஒவ்வொரு ரூமில் ஒன்று ஒன்று, இல்லை சின்ன வீடாக இருந்தால் ஒன்றே ஒன்று வீட்டில் வைக்கிறதும் தொழில் நடக்கிற ஸ்தாபனத்தில் வச்சிங்கன்னா ராகு தசையில் வைத்த இடையூறுகள் எல்லாமே மேக்ஸிமம் நீங்கிடுது. நடைமுறையில் உள்ள விஷயம் இது. ரொம்ப சுலபமாக இருக்குது. இதையும் பயன்படுத்தி பாருங்கள். இன்னும் லால் கித்தாப்பில் வரக்கூடிய சில பரிகாரங்களோ நடைமுறையில் அது பயன்தருது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய நவதானியங்கள் எல்லாமே அவர் சிலதெல்லாம் மாற்றி சொல்லியிருக்காரு. ஆனால் என்னென்னா அவங்க அந்த இடத்துல கிடைக்கக்கூடியது சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எப்படி சாப்பிட்ற உணவு வந்து எங்கே என்னென்ன கிடைச்சோ அதை சாப்பிட்ற பழக்கம் வந்தது இல்லையா, அது போல் இருக்குதுன்னு சொன்னாலுமே எப்போவுமே ஒரு பரிகாரம் சொல்லும்போது நடைமுறையில் பயன் தருதான்னு பார்க்குறோம். பயன் தந்ததுக்கப்புறம் தான் சொல்கிறோம். இப்போ vaasthu ல கூட பார்த்திங்கன்னா அந்த கிராஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம அந்த காப்பர் கம்பி, பாதரச மணிகள், பாதரசங்கள் எல்லாம் உபயோகப்படுத்துவோம். அது நடைமுறையில் பயன் தரதுனால தான் அதை பயன்படுத்துகிறோம், இல்லைன்னா அதை பயன்படுத்த மாட்டோம். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.